அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இயேசு கிறிஸ்துனுடைய முதல் பிரசங்கம். 40 நாட்கள் உபவாசம் இருந்துவிட்டு வந்து அவர் செய்த அந்த முதல் பிரசங்கத்தை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. அப்பொழுது இயேசு, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். கர்த்தருக்கு மகிமையுண்டாக. இந்த நாளிலும் கூட நம் அநேக காரியங்களை நாம் எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருடைய கரத்திலிருந்து நம்ம நன்மைகளை எதிர்பார்க்கல இருக்கிறோம். ஆனால் ஒரு நல்ல தகப்பன் தன் பிள்ளையினுடைய எதிர்காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறவராக இருப்பார். ஒரு பெற்றோர், ஒரு பிள்ளையினுடைய பெற்றோருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, என்னுடைய பிள்ளை எதிர்காலங்களில் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது, அவங்க நிறைவாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு ஒன்றும் குறைவுபடக்கூடாது, நான் பட்ட கஷ்டம்லாம் படக்கூடாது, இப்படியெல்லாம் பல எண்ணங்கள் நம் பெற்றோர்களுக்கு இருக்கிறோம். இங்கும் கூட நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய எண்ணத்தை நாம் இதில் பார்க்கலாம். அவர் சொல்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையெல்லாம் கொஞ்ச காலங்கள், அதற்கு பின்பு அது முற்றுப்பட்டுவிடும். ஆனால் நான் இருக்கக்கூடிய அந்த பரலோகமோ என்றென்றைக்கும் அழியாத ஒரு பரலோகம் அல்லவா? அந்த பரலோகத்தை இவர்கள் சுதந்திரித்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். அவருடைய காலங்கள் அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த பாதாளத்தின் வாழ்க்கையாயிராமல் பரிசுத்தமும் நீதியும் சமாதானமும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கொண்டாட்டம் நிறைந்த பரலோகத்தின் வாழ்க்கையாக இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிவார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார். அப்பவே வந்த உடனே சுகத்தை பற்றி மற்ற காரியங்களை எல்லாம் சொல்லி ஜனங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனாலும் அவருடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகை நீ அதி சீக்கிரத்தில் வருவேன் என்று சொல்லி போனார். சீக்கிரமாய் வருவார். ஆகவே இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஏதுவான மனம் திரும்புதல் எனக்குள் ஏற்பட்டிருக்கிறதா? அந்த மனம் திரும்ப பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக என்னுடைய குடும்பத்தினர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்களா?
நாம் சற்று தியானித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க பல காரியங்களுக்கெல்லாம் நம்ம பிரயாசப்படுகிறோம், முயற்சிக்கிறோம். அவர்கள் தேவ ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்களா? நாம் சற்று நிதானித்து பார்க்கணும். இயேசு கிறிஸ்துடைய மனம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு விட வேண்டாம். தேவனுடைய மனமும் அப்படித்தான், எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட்டு விட வேண்டும். ஆனால் அவர்கள் செயல்பட வேண்டியிருந்தது. எல்லாரும் ரட்சிக்கப்படணுன்றதுக்காக தான் மொத்த உலகத்தின் பாவத்தையும் தம்மால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரை நமக்காக சிந்த முடிந்தது. ஆக இன்றைக்கும் கூட நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய பெற்றோர், நம்முடைய உற்றோர், நம்முடைய உறவினர், நம்முடைய பிள்ளைகள், இப்படி உங்களுக்கு ஒவ்வொருவருடைய குடும்பங்களை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நரக ஆக்கினைக்குள் தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய எதிர்காலங்களை ஆண்டவர் நினைவில் கொண்டு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று. இன்றைக்கும் நாம் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய சபையார், நம்ம இருக்கிற ஊர்ல அவங்களுடைய காலங்கள், இதற்கு பின்பு கொடிய காலங்கள் வருகிறது. அல்லது இவர்கள் மரணத்தையே எதிர்பார்த்தாலும் மரணம் வராத ஒரு பொல்லாத காலங்களும் வருகிறது, வேதனை நிறைந்த காலங்கள். ஆனால் சமாதானம் சந்தோஷம் நிறைந்த இடத்துக்குள் நான் அறிந்தவர்கள், நான் இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க, என் குடும்பத்தினர், என் பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர் எல்லாம் வர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்குமானால் நாம் அனைவருக்கும் சொல்லுவோம், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, ஆண்டவருடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்பதை கண்டிப்பாக நாம் சொல்ல கடனாளிகளாக இருக்கிறோம். நாம் அனைவரும் அதற்கு ஆயத்தப்படுவதற்கும் கடனாளிகளாக இருக்கிறோம். நம்ம ரெடியாக வேண்டி இருக்கிறது. நம்முடைய எதிர்பார்ப்பு அந்த பரலோக வீடாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட, ஒருவரோடு கூட, ஒருவேளை இம்மைக்காக மாத்திரம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா, இம்மைக்காக மாத்திரம் ஆண்டவரை சார்ந்துக்கிட்டே இருப்பீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு கொஞ்சம் உங்களை நீங்கள் நிதானித்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தினர் நிதானித்து பாருங்கள். அவர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், கண்டிப்பாக பரலோகம் என்று ஒன்று இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகை இன்று இருக்குமானால் நீங்கள் அந்த இடத்துல இருப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியோடு கூட அவர்களை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்துங்கள்.
ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. அவர் நம்மீது அன்பு கொண்டு நம்மிடத்திலே இந்த வார்த்தைகளை சொல்லி நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு புத்திரர்களாக புத்திரிகளாக திருப்பி கொண்டாரே, அதே போல நாமும் நம்மை சார்ந்தவர்களுக்கு நாம் சொல்லுவோம், இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் முந்தியை போல தூரமாக இல்லை. இயேசு நமக்காக சிலுவையிலே இரத்தத்தை சிந்தி மரித்தபடியினால அது சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் சொல்லுவோம். அநேகரை நீதிக்குள் நடத்துவோம். கர்த்தர் நம்மை ஆஸ்வதிப்பார். அதற்குரிய பலன், நீங்கள் இதை சொல்வதற்கான பலன்கள் மறுபகுதியில் கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.